எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். லஞ்சுக்கு, அதாவது சாப்பாடுக்கு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரியான சாம்பார் ரெசிபி. இது வந்து எல்லா காய்கறிகளும் போட்டு வைக்கிற கதம்ப சாம்பார், அந்த மாதிரி வைக்கிறேன் நான் அன்றைக்கி. இதுக்கு சாம்பார் வைக்கிற அந்த பாத்திரத்துலேயே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விட்டுக்கோங்க. கடுகு உளுந்து வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துட்டு அதையும் நல்லா வெடிக்க விட்ருங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயம் வந்து சாம்பாருக்கு போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். ஸோ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா உரிச்சிட்டு முழுசாக அப்படியே குட்டி குட்டியாக இருக்கும்போது நல்லாயிருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவை கீறி போடுங்க. இது வந்து நல்லா வாசனை கொடுக்கும் குழம்புக்கு. நீங்கள் அந்த தயிர் சாதத்துக்குலாம் எடுக்கிறப்போ அந்த குழம்புல இருக்க அந்த பச்சை மிளகாவை நீங்கள் எடுத்து தயிர் சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஸோ அதையும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா போடுற காய்கறிகள்லாம் முதல்ல வந்து வெண்டைக்காய் சேர்த்துக்கிறேன் நான். வெண்டைக்காய் வந்து நல்லா கொல கொலன்னு இருக்கும். ஸோ அதனால் மற்ற காய்கறிகளோடு நீங்கள் போட்டு நல்லா வதக்கலை அப்படின்னா குழம்பு ஃபுல்லாக உங்களுக்கு கொல கொழப்பு தன்மை இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா மற்ற காய்கறிகள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், தக்காளி பழம், அவரைக்காய், முருங்கைக்காய் இந்த காயெல்லாம் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா ஏதாவது 1-2 காய் கூட மட்டும் போட்டு நீங்கள் இதே மாதிரி செய்யலாம். நான் இன்றைக்கி எல்லா காய்கறிகளையும் சேர்த்து கதம்ப சாம்பார் மாதிரி வைக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி நல்லா இந்த எண்ணெய் கோட்டார அளவுக்கு காய்கறிகள் எல்லாம் ஒரு வாட்டி பெரட்டி விட்டுக்கோங்க. இது நல்லா பெரட்டி கொஞ்சம் வந்து இந்த காயெல்லாம் கொஞ்சம் வதங்கின மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து இதுக்கப்புறம் இதுலையுமே நம்ம வந்து மசாலா பொடி எல்லாமே முதலையே சேர்த்துட்றோம். நீங்கள் வேணும்னா புளி தண்ணி ஊற்றிட்டு கூட மசாலா பொடி போடலாம். ஆனால் நீங்கள் முதலே காய்கறிகள்லேயே நீங்கள் மசாலா பொடியெல்லாம் போடும்போது உங்களுக்கு அந்த உப்பு காரமெல்லாம் நல்லா அந்த காய்கறிகளை பிடிச்சிக்கிடும். ஸோ அதனால் கொஞ்சமாக வந்து ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கும். இதை மூணு மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த காயில் வந்து இந்த காரம் மசாலா எல்லாம் நல்லா வந்து ஒட்டணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா கோட் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு டக்குன்னு பொடியெல்லாம் கரிஞ்சு போயிடும். இது கூடவே வந்து நான் கல்லுப்பும் சேர்த்துக்கிறேன். கல்லுப்பும் நீங்கள் சேர்க்கும்போது தான் அந்த காய்களில் வந்து அந்த உப்பு நல்லா வந்து பிடிச்சி கொஞ்சம் வந்து உப்பு காரம் வந்து இறங்கும் அதில். ஸோ கல்லுப்பு போட்டுட்டு நல்லா திருப்பியும் நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி நல்லா கோட் பண்ணி விட்டுருங்க. நல்லா இந்த உப்பு காரம் எல்லா காய்களையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நீங்கள் நல்லா கிண்டி விடணும். நீங்கள் கிண்டி விடுறதுல தான் இருக்குது. ஸோ இதை நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ இதில் வந்து புளித்தண்ணி வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். புளித்தண்ணி வந்து ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து நான் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பொதுவாக வந்து நீங்கள் காய்கறி வந்து நீங்கள் வேக வைக்கும்போது புளி தண்ணியில் வேக வச்சா நல்லது. புளிப்பும் உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அந்த காய்கறி சாப்பிடும்போது.
புளி தண்ணி சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஃபஸ்ட்டு காய் வேகிறதுனால அது மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து மூடி வச்சுருங்க. காய் நல்லா கொதித்து உங்களுக்கு குழம்பு கொதித்து காய் நல்லா வெந்து உங்களுக்கு வரணும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணலாம். இதை நல்லா லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். சைடில் வந்து நான் இந்த சாம்பாருக்கு தேவையான பருப்பை வந்து வேக வச்சு தண்ணியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு 150 கிராம் அளவுக்கு வந்து பருப்பு வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு காய போடும்போது கொஞ்சம் அந்த பருப்பு இந்த அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் திக்காக உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், காய்கறி எல்லாம் நல்லா வெந்துருச்சு, குழம்பும் அளவு வந்து நல்லா வத்திருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வேக வச்ச பருப்பை வந்து அதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். குழம்போட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியும் இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா பருப்பு நீங்கள் நல்லா தண்ணியாக ஆக்கிட்டு கூட நீங்கள் அப்படி ஊற்றிக்கலாம். நான் வந்து வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கிற அந்த பருப்பை கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு அப்படி வந்து நான் அந்த சாம்பாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா சாம்பார் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து சாம்பார் தூள் நீங்கள் முதலே கூட போடலாம். ஆனால் இந்த டைமில் நீங்கள் நல்லா வந்து பருப்பெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் போடும்போது வாசனை கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. சிலர் வந்து இறக்கும்போது கூட போடுவாங்க. ஆனாலும் அது கொஞ்சம் பச்சை வாடை இருக்குங்கிறதுனால நான் இந்த டைமில் போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சுருவேன். இப்போ வந்து இதுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். சாம்பார் பொதுவாக நிறைய பேர் தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில் அளவுக்கு தேங்காய், ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதை நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு நீங்கள் அரைச்சிக்கோங்க. வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கலாம். நான் கொர கொரன்னு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கிறேன். இப்போ அதை வந்து அப்படி இந்த குழம்புல பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் உள்ள அந்த குழம்புல அப்படி இந்த தேங்காவையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தேங்காவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நீங்கள் நல்லா கொதிக்க வச்சிடணும். இந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்காமல் இருந்தால் ஒரு டேஸ்ட்டு, இது நீங்கள் வச்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லா வந்து பிடிக்க முடியும். இப்போ வந்து கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூளை ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். இந்த சாம்பார் வந்து சாப்பாடுக்கு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை விட தோசையோடு சாப்பிடும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கடைசியாக குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு நீங்கள் இறங்கிக்கலாம். நல்லா சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு இந்த சாம்பார் நல்லா ஊற்றி கொழைய கொழைய ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து கெட்டு போகாது. புளி ஊற்றிருக்கிறதுனால நீங்கள் நைட் வரைக்கும் நீங்கள் தாராளமாக வெளியே வச்சே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.